யாராவது எல்லா பாவத்தையும் என் வீட்டுக்கு முன்னாடி செய்ய முடியும் சொல்ல முடியுமா? இல்ல. சத்துரு தனிமையாய் கொண்டு போவான். இயேசுவை நாற்பது நாள் உபவாசம் முடிந்து இயேசு பசியோடு அமர்ந்திருக்கிறார். பிசாசு இயேசுவை எப்படிதான் சோதிக்கிறான்? தனிமையில கொண்டு போய் தான் சோதிக்கிறான். பிசாசுடைய முத எண்ணமே என்ன தெரியுமா சிஸ்டர்? உங்களை சர்ச்சில விட்டு தனிமைப்படுத்தணும், பெண்கள் கூட்டத்தை விட்டு தனிமைப்படுத்தணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போனா போதும், மத்த நாள்லாம் வீட்டுல இருக்கலாம். ஐக்கியத்தை விட்டு சத்துரு நம்மளை தனிமைப்படுத்துவான். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவர் நம்மளை தனிமைப்படுத்தினால் ரகசியங்களை ஆண்டவர் தருவார். யாக்கோபுக்கு யாக்கோபு என்றைக்கு தனித்து விடப்பட்டானோ அன்றைக்கு வனாந்தரத்தில் அந்த ஆற்றங்கரையில் அவன் தூங்குகிறான். அவன் ஒரு சொப்பனம் பார்க்கிறான். வானத்திலிருந்து என்ன இருக்கிறது? ஏணி இருக்கிறது. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள் பிரதர், நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள் சிஸ்டர். சத்துரு முத முதல் நம்ம டார்கெட் பண்ணி அடிக்கிற இடமே தனிமை தான். தனிமையா இருக்கிற இடத்துல தான் சத்துரு நம்மளை அடிப்பான். நாலு பேர் கூட்டமா இருக்கும்போது சத்துரு நம்மளை அடிக்க மாட்டான்.